இரத்த விருத்திக்கும் நம்ம உடல் சோர்விலிருந்து மீண்டெழுக வைத்து இளமையான செல்களை உருவாக்குறதுக்கும் மிக மிக முக்கியங்க இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த தோசை. தவறாமல் தெரிஞ்சுட்டு 4 பேர்த்தோட பகிர்ந்துடுங்க. எங்களுடைய 13 வருட ஆராய்ச்சியில் நாங்கள் பயன்படுத்தி பலன் பெறதை உங்கள் முன்னாடி வைக்கிறோம். உலக மக்களில் தகுதியானவர்கள் பலன் பெறணுங்கிறதுக்காக. இப்போ சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, புளிச்சிருக்கிற பக்குவத்தை பார்த்துக்குங்க, அதுக்கப்புறம் விஷயத்தை தெளிவாக பார்த்துக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்குதுங்கிறத பாருங்கள். இப்போது இதை கலக்கியில் எவ்வளவு தூரம் கீழே போகும்னு பாருங்கள். இயற்கையாக புளிச்சு வந்தது. ஓகேங்களா? செய்முறை, அதாவது தேவையான பொருளை பார்த்துடலாங்களா? செய்முறையும் பார்த்துடலாங்களா? தேவையான பொருட்கள்: கம்பு, அந்த முழங்கு நீக்கியது, சரிங்களா? நல்லா புடச்சி அந்த காம்பு இதுகெல்லாம் இல்லாமல் எடுத்துக்கணும். அது கூட வெந்தயம் சிறிதளவு போட்டு ஊற வச்சிடணும். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா கருப்புளுந்து இருக்கு இல்லைங்களா, பொட்டுளுந்து, அது தனியாக ஊற வச்சிடணும். ஒரு 6 மணி நேரமாவது குறைந்தது ஊறணும். நம்ம இரவு ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் ஆட்டுவோம் வழக்கம் போல், சரிங்களா? இப்போது அந்த கருப்புளுந்தில் இருக்கக்கூடிய பொட்டுகை நீக்கிட்டு 1 2 அந்த கருப்புளுந்து பொட்டு இருந்தால் பரவாயில்ல, சரிங்களா? உளுந்தை முதல்ல ஆட்டிட்டு அதுக்கப்புறம் கம்பு வெந்தயத்தோடு ஊற போட்டிருப்போம் இல்லைங்களா, அதை ஆட்டிட்டு அதுக்கப்புறம் இரண்டையும் ஒன்றா சேர்த்து நம்ம என்ன பண்ணணுங்க, கல்லுப்பு இரும்பு கடாயில் வறுத்தது நம்ம வச்சுருப்போம் இல்லைங்களா, தூத்துக்குடி உப்பு, அந்த உப்பை போட்டு நல்லா கலக்கி வச்சிடணுங்க. அது வந்து காலையில் ஆட்டுறதா இருந்தால் சாயங்காலம் தோசை இப்போ நம்ம தயார் பண்ணலாம். நைட் ஆட்டி வைக்கிற மாதிரி இருந்தால் அடுத்த நாள் காலையில் தயார் பண்ணலாம். நம்ம வழக்கம் போல் நைட் ஆட்டி வச்சுருக்கிறோம். இன்று காலை மிகச்சிறந்த குருபாகமாக கட்டழகான உடலுக்கு கம்பு தோசை கார சட்னி பக்குவத்தில் இது, உதிரப்போக்கை ஈடுகட்டும் உளுந்து கார சட்னி பக்குவத்தில் புளிப்பு காரமும் ரொம்ப ரொம்ப மட்டுப்படுத்தப்பட்டு வச்சுருக்கோம். ஏன்னா பவுனம்மாவுக்கு வாய் புண்ணு குடல் புண்ணெல்லாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் காரமாக சாப்பிட்டாலும் கற்று கற்றுன்னு அந்த ஏப்பம் வர ஆரம்பிக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், உளுந்து அதிகமாக வச்சு நம்ம வழக்கம் போல் செய்கிற அந்த உளுந்து கார சட்னி தான் சொல்கிறேன். GEMCயின் குடும்ப உறவுகள் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. அதில் புளிப்பும் காரத்தையும் கம்மி பண்ணியிருக்கோம். That means தக்காளியும் வரமிளகாய் தூளையும் அல்லது வரமிளகாய் போடுறவங்க வரமிளகாயும் கம்மியாக வச்சு அரைச்சிருக்கிறோம். மற்றபடி எல்லாம் அதே தான். ஸோ உளுந்து இதுலேயும் வருது, இதோ உளுந்து இதுலேயும் வருது. இரும்பு சத்துக்கு அற்புதமானது கம்பு. ஓகேங்களா? ஸோ இப்போ பக்குவமாக புளிச்சிருக்குங்களா? இனி இதைய நம்ம வழக்கம் போல் தோசையை ஊற்றி எடுத்துக்க வேண்டியதுதான் காலையில். சின்ன சின்ன குரு வித்தைகள். இப்போ பவுனம்மா செய்யக்கூடிய குரு வித்தைகள் பாருங்கள். அம்மிக்கல்ல நான் அரைச்சிட்டேன், அவங்க அதை கழுவுறாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ வாழ்வியலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குரு வித்தைகளை பவுனம்மா செய்கிறாங்க. இன்னும் முழுதாக நம்மளுடைய குரு வித்தைக்கு பவுனம்மா வரல. நம்மளுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரு வைத்திய வாழ்வியலில் இருக்கிற குரு வித்தைகளை தான் இன்னும் செய்துட்ருக்குறோம். நம்மளும் தனியாக செய்யலை. அதை GEMCயின் குடும்ப உறவுகள் தெளிவாக வச்சுக்கோங்க. அது பண்ணுறப்ப நிச்சயம் உங்களுக்காக நேரலைகள் வரும். இந்த ஷார்ட்ஸையும் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நேரலை வராதப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஷார்ட்ஸுகள்.